ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen uttarardh இருக்கக்கூடிய kavyashastra, அதில் ஃபிஃப்த்து ஒன்னான ரௌத்ர ரஸ், ரஸ்ஸில் வந்து ஃபிஃப்த்து ரௌத்ர ரஸ் அதான் பார்க்க போகிறோம். ரௌத்ரு அப்படின்னா நம்மளுக்கு அந்த பேர்லேயே தெரியுது இல்லையா, கோபம். கோபம் அதை பற்றின அந்த ரஸ் அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரசுக்கா பரீட்சை அதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்ததா இல்லையா. ஸோ இப்போது ரௌத்ர ரஸ்கி பரிபாஷா, ரசுகா பரிபாஷா அப்படின்றது நம்ம ஃபஸ்ட்லேருந்து எல்லா ரசுக்கும் சேம் அதே தான். ஓகேவா? ஸோ நான் ஃபஸ்ட்டு எல்லா ரஸ்லையுமே அதை எடுத்திருக்கேன். ஸோ அது வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த 4 ரசுமே பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு ரஸ் அப்படின்னா என்னன்றது புரிஞ்சிடும். ஓகே, இப்போது ரௌத்ர ரஸ்கி பரிபாஷா, அதாவது ரௌத்ரு கோபம் அப்படின்ற அந்த ரசினுடைய இலக்கணம், ஒரு வரையறை அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். विभाव अनुभाव और संचारी भाव की मदद से स्थायी भाव क्रोधपूर्ण अवस्था पर पहुंच जाता है, तब वहाँ रौद्र रस की उत्पत्ति होती है। நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஒரு உணர்வு, அதை ஏற்படுத்தக்கூடிய விஷயம், அதை நிலையான தன்மை, அதெல்லாமே வந்து விபாவ்னா என்ன, அனுபவ, சஞ்சாரி பாவ், அதுவும் வந்து விளக்கமாக தெளிவாக வந்து ஃபஸ்ட்டு ரஸ்லேயே பார்த்துருக்கோம். ஓகே, இந்த எல்லா உணர்வுகளின் காரணமாக, அதன் உதவியின் காரணமாக குரோது பூர்ண ஒரு கோபம் நிறைந்த அந்த ஒரு உணர்வு நாம் அடைவது தான் வந்து பகுஞ்சாத்தாக அடைவது தான் வந்து அங்கே ரௌத்ரு ரஸ்கி உற்பத்தி ஹோத்திகே, ரௌத்ரு கோபம் அப்படின்றது உருவாகுது. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம இப்போ ஏதாவது நம்மளுக்கு ஒரு கோபமான ஒரு விஷயத்த நமக்கு எதிரி வந்து வேணும்னே நம்மளை வந்து ஏதாவது நம்ம கோபத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாமே சேர்ந்து ரௌத்ரு அப்படின்ற அந்த கோபம் அப்படின்றது உருவாகும் இல்லையோ. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. இது பரதமுனி அவர்களினுடைய அந்த ரசுக்கி விஷயம் அது வந்து சொல்லுவாங்க இல்லையா, விபாவ அனுபாவ வியபிச்சாரி சஞ்யோகாதரஷ் நிஷ்பதி, இது வந்து பரதமுனி அவர்களினுடைய கூற்று விவரண். இப்போ ரௌத்ர ரஸ் அதை பற்றின விஷயம். रौद्र रस का प्रधान विषय क्रोध, दुख पहुंचाने वाले शत्रु को सामने देखकर क्रोध भाव उत्पन्न होता है। அதாவது ரௌத்ரு அந்த கோபம் அப்படின்ற அந்த விஷயம் வந்து பிரதானமான முக்கியமான விஷயம், ரௌத்ர ரஸ்க்கு பிரதானமான விஷயம் அப்படின்றது குரோது, அந்த ஆத்திரம், கோபம், அந்த இப்படி வெகுண்டெழுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ரொம்ப கோபம் கொள்றது, அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சத்ருக்கோ சாம்னே தேக்குக்கர், அந்த மாதிரி வந்து செய்யும்போது எதிரிகளை பார்க்கும்போது எதிரியினுடைய செயல்களின் காரணமாக குரோது பாவ் அந்த கோபம் நிறைந்த அந்த உணர்வு உற்பன்ன ஹோத்தாகை தோன்றுகிறது. இது ரௌத்ரனுடைய மூன்று உபபேத், அதாவது கிரியாத்மக், வேஷாத்மக், வச்சனாத்மக், இது வந்து மூன்று அந்த பிரிவுகள்.
இப்போது ரசுக்கா நாம், இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லையா? ரசுக்கா நாம் உதாரண், அதனுடைய அந்த உதாரணலேருந்து அந்த ரசு வந்து என்ன ரசு, அதனால் உணர்வுகள் என்ன, அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ ரசுக்கா நாம் அப்படின்னா ரௌத்ர, இந்த ரசினுடைய பெயர் என்ன? ரௌத்ர ரஸ். ஸ்தாயி பாவ், அதில் நிலைத்திருக்கக்கூடிய அந்த உணர்வு என்னவாக இருக்குது? ஸ்தாயி பாவ் அப்படின்னா நிலைத்து இருக்கக்கூடிய அந்த உணர்வு என்னவாக இருக்குது அப்படின்னா குரோத், கோபம். ஆலம்பன் விபாவ், எதன் காரணத்தினால ஏற்படுது? ஜிஸ்கோ தேக்குகர் குரோத் ஆவே ஜைசே சத்ரு யா அபகாரக். அதாவது ஜிஸ்கோ தேக்குகர் எதை பார்க்கும்போது குரோத ஆவே கோபம் வந்து ஏற்படுதோ அது. ஜைசே சத்ரு யா அபகாரக், ஒரு ஒரு குற்றம் நமக்கு இழைக்கக்கூடியவங்க, ஒரு எதிரி, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை பார்க்கும்போது நமக்கு கோபம் அப்படின்ற அந்த உணர்வு வந்து ஏற்படுது. உத்தீபன் விபாவ், அதனால் எந்த ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து தூண்டுது, எந்த மாதிரியான இப்போ காரணம் வந்து ஆலம்பன் விபாவ் அப்படின்னா அந்த பர்சன், ஓகேவா, எந்த காரணத்தினால அந்த குரோத் அப்படின்ற உணர்வு தோன்றுது அப்படின்றது ஆலம்பன் விபாவ். உத்தீபன் விபாவ் அப்படின்னா அந்த எந்த ஒரு செயல், அந்த காரணம் ஓகே, அவங்க பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயம், அந்த எதிரியின் காரணமாக கோபம் தோன்றுது, ஆனால் அந்த எதிரி பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயம் நமக்கு கோபம் அப்படின்ற இந்த குரோத் ரௌத்ர அப்படின்ற அந்த ரசம் தூண்டுது. அபகாரக் யா சத்ரு கி சேஷ்டாயே, அதாவது அந்த தவறிழைக்கக்கூடிய நம்மளுடைய எதிரிகளினுடைய அந்த சேஷ்டா, அவனுடைய செயல். அனுச்சித் கதன் ஆதி, அதாவது ஒரு தகாத வார்த்தைகள், அந்த மாதிரியான விஷயங்கள், கூற்று, அந்த மாதிரி நம்மளை பற்றி பேசும்போது அதெல்லாம். அனுபாவ், ஸோ இதனால் ஏற்படக்கூடிய உணர்வு. அனுபாவ் அப்படின்னா இதை தொடர்ந்து நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வு என்ன? நேத்ரு லால் ஹோனா அப்படின்னா நேத்ரு அப்படின்னா கண், கண் வந்து சிவப்பாகிறது, நம்ம கோவமாகும் போது அப்படி இருக்கும் இல்லையா. அடுத்து புருக்குட்டி சடானா, முகம் வந்து நம்ம கோபமாக ஆவேசமாக இப்படி எப்படி இருக்குது அந்த மாதிரி ரொம்ப கோபமாக அவங்கள விழிக்கிறது பார்க்குறது. ஹோண்ட் சபானா, உதட்டை வந்து கடிக்கிறது வெறித்தனமாக. பழைய படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அதுலெல்லாம் எப்படி ஹீரோஸ் கூட அந்த மாதிரி உதட்டையெல்லாம் கடிச்சு வீரமாக ஆவேசமாக அப்படி பண்ணுவாங்க இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. தாந்த் பீஸ்னா, அதாவது பல்ல நர நரன்னு கடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. குழந்தைங்க கூட கோவமாக இருந்தால் நர நரன்னு பல்ல கடிச்சிட்டு பார்ப்பாங்க, நம்ம கூட சொல்லுவோம் அந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அப்புறம் பக்னா பிரஹார் கர்னால வந்து நம்ம பிரஹார் கர்னா திருப்பி அதற்கான தாக்குதல் விஷயங்கள் அதெல்லாம் வந்து இருக்குது. பிரமுக் சஞ்சாரி பாவ், ஸோ அதனால் ஏற்படக்கூடிய அந்த ஒரு நிமிஷம் அப்போ அந்த செகண்டில் அந்த கோபத்தினால அப்போ என்ன வந்து ஏற்பட்டுட்டு போகுது அப்படின்னா கர்வு, சப்பல்தா, உக்ரதா, அமர்ஷ், ஒரு மூர்க்கம், கோபம், ஒரு டென்ஷன், இதெல்லாம் வந்து அவங்கள பார்க்கும்போது அந்த உணர்வு, அந்த விஷயம்லாம் வந்து அந்த நேரத்தில் ஏற்பட்டு போகின்ற சஞ்சாரி பாவ் அந்த உணர்வு. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த ரௌத்ர ரஸ் அப்படின்ற லெசன் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயம் உங்களுக்கு புரியுது அப்படின்னா ப்ளீஸ் அதை ஒரு சின்ன கமெண்ட் மூலிமா எனக்கு தெரியப்படுத்துங்க. அது எனக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். ஸோ அதனால தான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கூடிய சீக்கிரம் நம்ம வந்து மானிட்டைஸ் எனேபிள் ஆகி நம்மளும் வந்து ஒரு அமௌண்ட் அப்படின்றத ஏர்ன் பண்ண போகிறோம் அப்படின்றத நினைக்கும் போது அதெல்லாம் உங்களுடைய சப்போர்ட்னால தான் நடக்க போகுது. அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் நடந்தோடனே நான் உங்களுக்கு அதையும் வந்து சந்தோஷத்தோடு வந்து தெரியப்படுத்துகிறேன். ஸோ தயவு செய்து நீங்கள் வந்து like, comment, share and subscribe மூலிமா உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ வந்து உதாரணம் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பார்த்த விஷயங்களையே வந்து ஒரு உதாரணம், ஒரு நிகழ்வு மூலிமா நம்ம இதெல்லாம் அந்த ரஸ், ஸ்தாயி பாவ், அந்த உணர்வெல்லாம் எப்படி ஏற்படுது, யாருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். श्री कृष्णा के सुन वचन अर्जुन क्रोध से जलने लगे, सब शोक अपना भूलकर करतल युगल मलने लगे। संसार देखे अब हमारे शत्रु रण में मृत पड़े, करते हुए यह घोषणा वे हो गए उठकर खड़े। அதாவது ஸ்ரீ கிருஷ்ண கே சுன் வச்சன், ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன அந்த சுன் வச்சன், அவர் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு அர்ஜுன் குரோது சே ஜல்னே லகே, அர்ஜுனன் வந்து கோபத்தோட அந்த தீ நெருப்பு கனல் மாதிரி அவருக்கு அப்படி ஒரு டென்ஷன், அப்படி ஒரு விஷயம் ஏற்படுது. ஏன் அப்படின்னா அர்ஜுனனுடைய அந்த பையனை வந்து கொன்றிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயங்களை கேட்டு அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கோபத்தோட சொல்லுவார். சப் ஷோக் அப்புனா பூல்கர், தன்னுடைய அப்புனா ஷோக், தன்னுடைய அந்த எல்லா கோபம், அந்த கவலை, அது எல்லா சோகம் எல்லாத்தையும் பூல்கர் மறந்து கர்த்தல் யுகல் மல்னே லகே, கைகளெல்லாம் வந்து பிசைஞ்சு, கர்த்தல் யுகல் மல்னே அப்படின்னா கைகளை பிசைஞ்சிட்டு ஒரு வீர ஆவசத்தோட சொல்றாரு. என்ன அப்படின்னா சன்சார் தேக்கே அபு ஹமாரே சத்ரு, இந்த உலகம் வந்து பார்க்கும். சம்சார் தேக்கே அபு ஹமாரே சத்ரு, இப்போ நம்மளுடைய சத்ரு எதிரி வந்து ரணுமே மிருத்து படை, அதாவது ரணச்சேத்திரம், அதாவது யுத்தத்தில் வந்து இந்த போரில் இருக்கு இல்லையா, அங்கே போர்க்களத்தில் அவன் வந்து இறக்க போகிறான். கர்த்தே ஹுயே யஹ் கோஷனா அப்படி சொல்லிட்டு இந்த முழக்கத்தை வந்து அவர் சொல்லிக்கொண்டே வே ஹோ கயே உட்டுக்கர் கடை, அவர் சொல்லிக்கொண்டே அந்த முழக்கத்தை சொல்லிக்கொண்டே எழுந்து வீராவசமாக இதையெல்லாம் சொல்கிறாரு. ஸோ இப்போ இதனுடைய விஸ்லேஷன், இதை வந்து நம்ம பகுப்பாய்வு செஞ்சு நம்ம மேலே பார்த்த ரஸ் இதெல்லாம் வந்து கரெக்டாக எப்படி என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரஸ் அது வந்து ரௌத்ரு, ஓகேவா? இது கோபத்தோட தான் வந்து அர்ஜுனன் சொல்கிறாரு இல்லையா. அடுத்து ஸ்தாயி பாவ், இங்கே என்ன இருக்குது? அதே குரோத். ஆஸ்ரய இது வந்து யார் வந்து கோபம் கொள்கிறாங்க? இந்த கோபம், இந்த ரஸ் அப்படின்றது வந்து யாருக்கு ஏற்படுது? அர்ஜுனன் அவர்களுக்கு. ஆலம்பன் விபாவ் கௌரவ் அவர் உன்கா அந்நியாயபூர்ண காரிய. ஆலம்பன் விபாவ்னா என்ன? என்ன காரணம் இல்லையா? எந்த காரணத்தினால அந்த உணர்வு ஏற்படுது அப்படின்றது. ஸோ ஆலம்பன் விபாவ் வந்து கௌரவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் செய்த அந்த அநியாயபூர்ண அநியாயமான அந்த செயலின் காரணமாக அவருக்கு இப்படி தோணுது, இந்த மாதிரி ரௌத்ர ரஸ் தோன்றியது. உத்தீபன் விபாவ். ஸோ அதனால் எதனால் வந்து அவங்களுக்கு அவங்க தான் காரணம், ஆனால் அவங்க என்ன செயல் செஞ்சதுனால அவருக்கு அர்ஜுனனுக்கு கோபம் ஏற்பட்டது? அபிமன்யுக்கா அந்நியாய பூர்வ மாரா ஜானா. அதான் அபிமன்யு யார்? அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுவை கௌரவர்கள் வந்து சூழ்ச்சியின் மூலியமாக வந்து கொன்றிருப்பாங்க. ஸோ அதனால் அவர்களினுடைய அபிமன்யுனுடைய அநியாய பூர்வ ரொம்ப அநியாயமாக அவரை வந்து கொன்றிருப்பாங்க. ஸோ அதனால தான் அவருக்கு கோபம் ஏற்படுது. அனுபாவ். ஸோ அதனால் அவருக்கு அதை தொடர்ந்து என்ன உணர்வு, என்ன வந்து அவர் ஏற்படுது? கோஷனா கர்ணா, முழக்கம் பண்ணுறாரு இல்லையா, நம்ம இதுலேயே பார்த்தோம் இல்லையா, கோஷனா முழக்கம் செய்கிறது. ஹாத் மல்னா நம்ம இதுலேயும் பார்த்தோம் இல்லையா, கர்த்தல் யுகல் மல்னேன்னு கையை பிசைஞ்சு ஒரு கையை வீராவசத்தோட முழங்குனது. சஞ்சாரி பாவ், அதனால் என்ன உணர்வு ஏற்பட்டுச்சு? உக்ரதா ஆவேக, அந்த கோபம் எழுச்சி அதெல்லாம் வந்து ஏற்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரௌத்ர ரஸ் உங்களுக்கு புரிஞ்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை ஞாபகமாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி Praveen uttarardh படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து கூடிய சீக்கிரம் நம்ம வந்து 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும் அப்படின்றது என்னோட எய்மாக இருக்குது. ஸோ அதுக்கு உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் எனக்கு தேவை. Okay friends, bye.